Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். நேற்று நடந்த நம்ம CSK vs RR match முடிஞ்ச பிறகு கூட இப்போ கூட நிறைய பேர் சோஷியல் மீடியால என்ன போட்டுட்டு இருக்காங்கன்னா, சிஎஸ்கே வந்து உள்ள போயிருச்சா இல்லையா, இல்லை என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்ற கன்ஃபியூஷன் நிறைய பேர் வந்து வீடியோ போட்டுட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக அது உண்மைதான். ஏன்னா அடுத்த வாரம் கூட ஒரு மேட்சை நம்ம வின் பண்ணா கூட கண்டிப்பாக ஒரு சிக்கல் இருக்குதான் செய்யுது. ஏன்னா அதுக்கடுத்து நம்ம டேபிள்ஸ்ல கீழே இருக்கக்கூடிய லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கு இன்னும் 2 மேட்ச் இருக்கு. ஸோ அவங்க வந்து திருப்பி வின் பண்ணாங்கன்னா, நல்ல ரன் ரேட்ல வின் பண்ணாங்களா, எனக்கு தெரிஞ்சு சென்னையை வந்து ஓவர்டேக் பண்ணுவாங்களான்னு டவுட்டு தான். ஏன்னா அவங்க மைனஸ்ல இருக்காங்க. அப்படி வின் பண்ணாங்கன்னா அவங்க போகிறதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம எஸ்ஆர்ஹெச் வந்து தோப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சு உள்ளே போவாங்க தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கண்டிப்பாக உள்ளே போவாங்க தான் நானும் சொல்லுவேன். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய டெல்லி. ஸோ முக்கியமாக வந்து டெல்லியை பற்றி நம்ம பேசி ஆகணும். நேற்று நடந்த ஆர்சிபி மேட்ச்சில் வந்து தோத்துட்டாங்க. ஈவன் டெல்லி கூட பிளே ஆஃப்ல போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க கூட அவங்க மேட்ச் முடியும் போது நல்லா ரன் ரேட்டில் தான் முடிக்கும்னு நினைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் நம்ம 4 டீம்ஸுமே இருக்குன்னு தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். சரிப்பா, அதான் நேற்று தான் வின் பண்ணியாச்சுல RR, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆக்சுவலாக நேற்று வின் பண்ணதோட நம்ம வந்து 7 தான் வின் பண்ணியிருக்கோம். அடுத்து 8 வின் பண்ணாலுமே 8க்குமே வந்து ரன் ரேட் அடிப்படையில் தான் உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். அதில் காம்படிஷன் யார் யார் பார்த்தீங்கன்னா, ஒன்று SRH and Chennai and Lucknow Super Giants. So இந்த 3ல் 2 பேர் தான் யாரும் உள்ளே போக முடியும். ஸோ அது யாருன்னு தான் பார்ப்பாங்க. ஈவன் RR கூட அது தோத்தாங்கன்னா அவங்களும் ரன் ரேட் படி தான் உள்ளே போவாங்க. ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் ரொம்ப டைட்டாக போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு மேட்சுமே ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த IPL நடந்த மாதிரி இதுக்கு முன்னாடி IPL வந்து இவ்வளோ பரபரப்பாக நடந்திருக்கான்னா அது கொஸ்டின் மார்க் தான். ஈவன் குஜராத் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குன்றாங்க. என்னப்பா எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு எப்படிப்பா சொல்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூட கொல்கட்டா வர்சஸ் GT மேட்ச்சில் கூட GT win பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து மிச்சம் இருக்கிற ஒரு மேட்சையும் அவங்க நல்லா ரன் ரேட்டில் முடிக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ இது எல்லாம் தாண்டி நம்ம சென்னைக்கு இப்போ சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம RCB சொல்லி தான் ஆகணும். RCB எப்படி இப்போ அங்கேருந்து இங்கே வந்தாங்கன்னு யோசிக்கலாம். ஆக்சுவலாக அதுதான் உண்மை. இப்போ கடைசி மேட்ச் நம்ம CSK vs RCBக்கு தான் இருக்குது. ஸோ அந்த மேட்சை வச்சு தான் net run rate வந்து மாறக்கூடிய சுச்சுவேஷன் நம்ம சென்னைக்கு இருக்குது, நம்ம RRக்கு இருக்குது. மேபி இப்போ லக்னோ சூப்பர் ஜெயின்ட் தோத்தாலோ இல்லை டெல்லி தோத்தாலோ அவங்க போகிற வாய்ப்பு இல்லைன்ற போது இந்த மேட்ச்சில் நம்ம சிஎஸ்கே வின் பண்ணிச்சுன்னா டேரெக்டாக நம்ம வந்து உள்ளே போயிடலாம் தான் எனக்கு தோணுது. இல்லை நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா ஆர்சிபியும் பார்த்தீங்கன்னா 7 வின்ல தான் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அப்போது net run rate அடிப்படையில் தான் யார் 4வது இடத்துக்கு போக போகிறான்றது அப்போ தான் நமக்கு தெரிய வரும். ஸோ இதுதான் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன். ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் எல்லாமே தெளிவாக சொல்லிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். நம்ம சென்னைக்கு இருக்கிற மிச்சம் இருக்க 3 மேட்ச்சில் வந்து GT and RCB தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போது ஸோ RR வந்து ஈஸியாக வின் பண்ணிடலாம் நான் சொன்னேன். அதுக்கு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, RR எவ்வளோ ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்கள பண்ணி ஈஸியாக வின் பண்ண சொல்லிட்டு இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நான் சொன்ன பிறகு நடந்திருக்கு. ஸோ அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பார்க்காதவங்க பழைய வீடியோ பார்த்துருந்தா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட கெஸ்ஸிங் எல்லாமே மிஸ் ஆகுன்றது இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள். நீ போன வீடியோ கூட தான் சொன்ன சென்னை வின் பண்ணிச்சுன்னா டேபிள் ஃபர்ஸ்ட் வருவாங்கன்னு சொன்னேன். ஆமாம், ஆனால் வின் பண்ணியிருந்தா நம்ம கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் வர வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் இப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். இப்போ உள்ளே போனால் போதும் அப்படின்னு தான் நம்ம சென்னை ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு விடை தெரியும்னா நம்ம CSK RCB match முடியும் போது நம்ம தெரிய வரும். எனக்கு தெரிஞ்சு அந்த மேட்ச் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம டேபிள் யார் யார் என்ன பொசிஷன் இருக்காங்க நம்ம தெரிஞ்சிடும். அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் லக்னோ சூப்பர் கிங்ஸ் தோற்று இருந்தாலோ இல்லை வந்து 7 வின்ல net run rate எப்படி தான் உள்ளே போகலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளை ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ நம்ம CSK vs RCB மேட்ச்சில் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி 7 வின்ல இருக்கோம், ஆனால் RCB வந்து 6ல் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வின் பண்ணால் தான் 7வது வினுக்கு வர முடியும். அப்படின்ற போது நம்ம ரெண்டு ஈவனாக தான் இருப்போம். நிறைய பேர் கேட்கலாம், ஈவனாக தான் இருப்போம், ஆனால் ரன் ரேட் அதே மாதிரி ஈவனாக இருக்காது. அதுக்கு தான் இப்போ எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் RRக்கும் உள்ள ரன் ரேட் டிஃபரெண்ட் பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய மேட்ச்சை சென்னை தோத்தா கூட அவங்க வந்து நம்மளை வந்து 18 ரன்ஸ்க்கு மேலே தோக்கடிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு ரன் ரேட் படி நம்மளை வந்து தாண்டி போக வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இல்லை பை சான்ஸ் அவங்க செகண்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 11 பால்ஸ் முன்னாடி அவங்க வந்து டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 11 பால்ஸாக இருக்கட்டும் இல்லை 18 ரன்ஸாக இருக்கும், அவங்க பெரிய டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. ஆனால் நம்ம சென்னைக்கு அது ஒரு கொஞ்சம் சிக்கலான ஒரு பொசிஷன் தான் கண்டிப்பாக சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மேட்சை கண்டிப்பாக வின் பண்ணி நம்ம உள்ளே போகிறது தான் வந்து சிஎஸ்கேவும் கெத்தாக இருக்கும். இதுக்கு நடுவில் ட்விட்டரில் நிறைய பேர் வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க. RR கிட்ட சென்னை ஜெயிச்ச பிறகு அவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம RRக்கும் சிஎஸ்கே மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா full and full scripted. So அவங்க தோக்குன்றக்காண்ட இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இது வேணுட்டே பண்ண சதி அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நடந்த IPL எந்த IPL இல்லாத அளவுக்கு ஹிஸ்ட்ரி வந்து எந்த IPL create ஆகிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. ஏன்னா இவ்வளோ குருஷலாக வந்து எல்லா டீம்ஸுமும் போட்டி போடுறதுன்றது IPL தொடர்லேயே இதுதான் முதல் முறை நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து அடிச்சு வந்திருப்பாங்க, அதெல்லாம் ஒரு டீம்ல 2 டீமாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நம்ம தேர்ட் அண்ட் ஃபோர்த் பிளேஸுக்கு வந்து லாஸ்ட் மேட்ச் வரைக்கும் கொண்டு போகுதுன்னா எனக்கு தெரிஞ்சது இந்த IPL தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வரக்கூடிய மேட்ச்சில் நம்ம சிஎஸ்கே என்ன மாதிரி பிளானோட இருக்க போகிறாங்கன்னு தெரில. RCB பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 5 விக்டரியோடு வராங்க. ஸோ 6 தடவை தொடர்ந்து தோத்தாங்க. இப்போ வந்து 6 தடவை ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் கடைசி மேட்ச் நம்ம சிஎஸ்கே கூட அதுதான் அவங்களுக்கு ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். ஸோ சிஎஸ்கே எப்படி சமாளிக்க போகிறோன்னு தான் அவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம பசங்களும் அப்படி தான் இருப்பாங்க. சரி ஓகே, RCB வந்து சாதாரண இடம் போட முடியாது. நான் முதல்ல வந்து சொல்லக்கூடிய விஷயமே அதான், RR ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு GT vs RCB தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க போதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். மேபி RCB ஈஸியாக வின் பண்ணக்கூட வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. நம்ம தலை தோனி என்ன மாதிரி பிளான் வச்சிருக்காருன்னு தெரியல. இதில் வந்து நம்ம ரொம்ப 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 நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மேட்ச்சில் வந்து நம்ம ரஹினாவுக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்து அவர் பேரில் ரச்சிந்தரும் ஓப்பன் பண்ணதான். எனக்கு தெரிஞ்சு இந்த மூவுக்காகவே நேற்று நம்ம வின் பண்ணுறோம் தான் கண்டிப்பாக நான் சொல்லணும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். அதையும் தாண்டி இந்த பேர் வந்து கண்டினியூ ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கண்டினியூ ஆகும்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இன்னும் ஒரு சின்ன மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பவுலிங். ஸோ பவுலிங் அப்படி எடுத்துட்டோம்னா முக்கியமான பவுலர்ஸ் எல்லாமே தான் போயிட்டுருக்கோம். ஸோ பிளே ஆஃப்ஸ் உள்ளே போகும்போது அது நம்ம சிஎஸ்கேக்கு எந்த அளவுக்கு சிக்கலாக இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வந்து எப்படி நிவர்த்தி பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ வரப்போகிற மேட்ச்சில் என்ன மாதிரி பவுலிங்ஸ் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரில. லாஸ்ட் மேட்ச்சில் வந்து நம்ம தீக்ஷனா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி தீக்ஷனா இருந்தார்.
ஸோ அடுத்து வரக்கூடிய நம்ம சிஎஸ்கே மேட்ச்சில் நம்ம சிஎஸ்கே டீமில் வந்து நிறையா சேஞ்சஸ் இருக்கும். அதுவும் குறிப்பாக வந்து bowling side வந்து சேஞ்சஸ் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ அதெல்லாம் கேதர் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் கூடி சீக்கிரம் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நேற்று நடந்த மேட்ச்சில் வந்து மீண்டும் ஜடேஜா வந்து இந்த மாதிரி பாலத்தில் பண்ணும்போது நான் உள்ளே வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. ஸோ அவர் வந்து உள்ளே வந்து சரியா தப்பான்றது மாரி அவர் அப்பீல் பண்ணது கரெக்டாக நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா அவர் எங்கேயோ த்ரோ அடிச்சிட்டாங்க, அதை போய் ஏன் கேட்கணும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாராக இருந்தாலுமே அந்த சுச்சுவேஷனில் திரும்பி ஓடும்போது லைட்டாக வந்து ட்ராக் மாற தான் செய்வாங்க. ஸோ அதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்பி ஓடினாலும் அவர் ரொம்ப கான்சியஸாக ஓடணும், பால் அங்கே த்ரோ அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு விலகி தான் ஓடணும் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு எந்த பேட்ஸ்மேனாக இருந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷனும் ரொம்ப கான்சியஸாக தான் இருக்கணும். நம்ம உள்ளே போகிறத விட நம்ம விலகி ஓடுறது தான் பெஸ்ட்டுன்னு தோணுது. ஏன்னா நிறையா லெஜெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரன் அவுட் ஆகும்போது விட்டுருவாங்க. சரி பால் தாண்டி போன போகிறது உள்ளே போவாங்க, உங்களுக்கு தெரியும் பட்டா அவுட்டு இல்லாட்டி நம்ம உள்ளே போகலான்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ ஜடேஜாவும் அந்த மாதிரி முடிவு தான் அடுத்து வரக்கூடிய மேட்ச்சில் எடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அடுத்து வரக்கூடிய மேட்ச் எல்லாமே இன்னைக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்ச் பொறுத்த எல்லாமே மாறும். ஸோ நாளைக்கு டெல்லி வாசஸ் லக்னோ மேட்ச் வந்து எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் போது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். அதுலேயும் லக்னோ 2 மேட்ச் வின் பண்ணோம், அதுக்கடுத்து கொல்கட்டா கூட ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அவங்களை எப்படி டிஃபெண்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ எல்லா மேட்சும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன்.